அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என்னுடைய இயற்கை சுக ஆலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த சேனலில் நிறைய மருத்துவ செய்திகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி பார்க்கக்கூடியது கோதுமை. அதை எப்படி சாப்பிடுவது, அது எப்படி மருத்துவ குணம்னு பார்க்குறோம். தேகம் வழுக்க மோகம் பெருக்க, தேகம் வழுக்க மோகம் பெருக்க கோதுமை ஒரு அற்புதமான ஒரு பொருள். கோதுமை வடக்க விளையக்கூடிய ஒரு பொருள். இந்த வடக்கு திசையில் நார்த் இந்தியன்ஸ்லாம் பாருங்கள், நல்லா தசைபலம் ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. ஸோ கோதுமை எப்படி எடுத்துக்கலாம், அது எப்படி மருத்துவ பொருளாக பயன்படும், அதை நம்ம பார்ப்போம். இந்த மருத்துவ டானிக் பாருங்கள், எல்லா டானிக்கிலையும் இந்த கோதுமை சேர்த்துருப்பாங்கங்க. அதிலிருந்தே தெரியுது இந்த உடல் உரமாக வைக்க வேண்டும் அப்படின்னு செய்யக்கூடிய தயார் பண்ணி வெளியே வரக்கூடிய எல்லா டானிக்கிலையும் இந்த கோதுமை சேர்ந்துருக்கும். கோதுமை வடக்கத்திக்காரர்களுக்கு கோதுமைன்னா நம்ம மாதிரி தெற்கத்திக்காரர்களுக்கு கேட்பேன். கோதுமையில் பஞ்சாப் கோதுமை, சம்பா கோதுமை இதெல்லாம் ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. கோதுமையினுடைய வீரியம் சூடு. நுரையீரல் பிரச்சனைக்கு கோதுமை ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. வாதம், பித்தம், கபம் 3 தோசை இருக்கும். வாதம் தோஷமாக இருக்குமேயானால் கோதுமையில் அடை செஞ்சு சாப்பிடலாம். பித்தம் தோஷமாக இருக்குமேயானால் கோதுமை கஞ்சி வச்சு சாப்பிடலாம். கபம் தோஷமாக இருக்குமேயானால் சப்பாத்தி சுட்டி சாப்பிடலாம். அது மாதிரி கஞ்சி வச்சோம்னா இந்த கோதுமை கஞ்சி வச்சு முடக்கத்தன் கீரை துவையல் வைக்கணும், காம்பினேஷன் நல்லாயிருக்கும். கோதுமை கஞ்சி, கஞ்சின்னு சொன்னால் கோதுமை குருணை, வெள்ளைப்பூடு ஒரு பூடு, வெந்தயம், மிளகு, சீரகம், கொஞ்சம் பாசிப்பருப்பு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போட்டு கஞ்சியை நல்லா கொதிக்க வச்சு அது நல்லா வெந்த உடனே அடுப்பை அமர்த்திட்டு கொஞ்சம் தேங்காய் பால் அதில் விட்டு கஞ்சியை சூடாக்கி, அது நல்ல மணமாக இருக்கணும். கஞ்சியை தேங்காய் பால் விட்டு அதுக்கு முடக்கத்தான் துவையல் வச்சு சாப்பிட்டா நெஞ்சில் இருக்கிற கபம் எல்லாம் நீங்கி நுரையீரல் சிஸ்டம் நல்லாயிருக்கும். அது மாதிரி கோதுமை தவிடு அதை எடுத்து கல்லுப்பு, மிளகு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து வறுத்து நல்லா ஒத்தடம் கொடுக்கலாம். எவ்வளவுக்கு எவ்வளோ ஒத்தடம் கொடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அளவு நுரையீரல் அந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் குணமாகும். அது மாதிரி கப நோயாளிகள் சப்பாத்தி நல்லா கஞ்சி இது போட்டு சாப்பிடலாம். என்ன, அதை கொண்டு போய் அடுப்பில் காட்டிடாதீங்க, கல்லில் போட்டு சுட்டு சாப்பிடுங்க. அடுத்து கோதுமையை நல்லா இது பண்ணி அடை மாதிரி செய்யுங்க, போடுங்க. கோதுமை அடை, அது தொட்டுக்கிறதுக்கு தேன், இதை சேர்த்து போட்டிங்கன்னா உடம்புல எங்கே வலி இருந்தாலும் கேட்குங்க. குறிப்பாக மூட்டு வலி, தசை வலி, உடம்பு எப்போ பார்த்தாலும் வலிச்சுக்கிட்டே இருக்குமாங்க. அதுக்கு கோதுமை அடை ப்ளஸ்ஸு தேன், அல்லது கோதுமை மாவை வாங்கி பொன்னிறமாக வறுக்கணும். வறுத்துட்டு அந்த மாவில் தேனை விட்டுக்கிட்டே ஒரு லட்டு மாதிரி உருட்டிக்கிட்டே வரணும். எப்போ லட்டு உருட்டுற பருவத்துக்கு வருதோ தேனை நிப்பாட்டிடுங்க, உருட்டிடுங்க. இதுதான் கோதுமை தேன் லட்டு. தினசரி 2 ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிடுங்க. மூட்டு வலி, உடம்பு வலி, ஜாயிண்ட் பெயின் எல்லாமே போயிடும். அது மாதிரி கோதுமை பால் எடுக்கணும். எப்பயுமே ஒரு தானியத்தை முளை கட்டிட்டோன்னு வைங்க, முளை கட்டிட்டு அதை கொண்டு மிக்சியில் போட்டு தண்ணீர் விட்டு அடித்து ஃபில்ட்ரு பண்ணால் அது அதனுடைய பால். கோதுமை முளைக்கட்டலாம், பாசிப்பயிறு, உளுந்து, தட்டாம்பயிறு, கொண்டக்கடலை, கருப்பு எள், நிலக்கடலை, எதுனாலும் நீங்கள் முளைக்கட்டி தண்ணீர் விட்டு அடித்து ஃபில்ட்ரு பண்ணி மிக்சியில் எடுத்தீர்களே ஆனால் அது அதனுடைய பால். அதில் கோதுமை பால் மிகப்பெரிய அற்புதமான ஒரு உணவு. கோதுமை முளைக்கட்டி பால் எடுங்க. இது வந்து குளோரோபில் ஜாஸ்தியாக உள்ளது. நம்பர் 1, கோதுமை பாலுக்கு குளோரோபில் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பெரும்பாடு, வெள்ளைப்படுதல் இந்த மாதிரி இதுக்கு கோதுமை பால் ஒரு அற்புதமான மருந்து. அதில் கோதுமை பால் எடுங்க, நான் அரை ஸ்பூன் தேன் விடுங்க, சாப்பிட சொல்லுங்கள். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சூட்டு உடம்பு, வெள்ளைப்படுதல், இந்த மாதிரி மாதவிடாய் பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். அது மாதிரி மாவையும் தேனையும் லேசாக குழப்பி உடம்புல இருக்கக்கூடிய காயங்கள், புண்ணுகள், சிராய்ப்புகள் அப்பப்போ ஏற்பட்ட இடத்துல அப்படி லேசாக அப்படி 2 தடவை தடவி விடுங்க, உடனே புண் பட்டு போயிடும். புண்ணு மறுநாள் ஆறி போயிடும். அது மாதிரி கோதுமை மாவு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புளிங்க, உடலில் கட்டி எங்கே இருந்துச்சுன்னா அதில் 10 போடுங்க, கட்டியெல்லாம் குணமாகும். அது பிறகு ரொம்ப முக்கியமான விஷயங்க, யங் கப்புள், கல்யாணமான தம்பதியர்கள் ஃபஸ்ட் நைட் போவாங்க, இல்லற சுகம் வேண்டியிருக்கும். அவர்களுக்கு இந்த கோதுமை ரொம்ப உதவும். கோதுமையை நல்லா கஞ்சி போடணும். பஞ்சாப் கோதுமை அல்லது சம்பா கோதுமை வாங்கி சூடாக கஞ்சி போடணும். கஞ்சி போட்டு அந்த கஞ்சியில் பாதாம் பால் எடுத்து வச்சுருக்கணும். சூடு நல்லா கஞ்சி வெந்துருச்சுன்னு சொன்ன உடனே பாதாம் பாலை தூக்கி ஊற்றணும். நான் இப்போ சொன்னேன்ல ஒரு கஞ்சி, அந்த கஞ்சியை தயார் பண்ணி சூடாக அந்த கஞ்சி வெந்த உடனே அமர்த்திட்டு பாதாம் பாலை தூக்கி அதில் ஊற்றணும். ஊற்றி அப்படி கிண்டிட்டு சாப்பிட்டோம்னா சுவையாக இருக்கும். ஒரு ஏலக்காய் போட்டால் இன்னும் நறுமணமாக இருக்கும். இந்த கஞ்சி பாதாம் பால் இல்லற இன்பத்தை கொடுக்கும், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.